ஆ போட்டோ பாருங்க, அலைய பாருங்க, எம்ம பெரிய அலை வருதுன்னு. இங்க பாருங்க அலை செமையா. போட்டுக்கு எதுக்கு நிக்கிறோம் நம்ம இப்ப? அலை பார்த்தாலே தெரியும், போட்டு மேலேயும் கீழே ஏறி இறங்குறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வங்க கடலுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மீன் பிடிக்கிற படகு வச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளவு படகு. இதுவரை என்ன பார்த்தீங்கன்னா ஆத்துல குளத்துல வாய்க்கால்ல தான் மீன் பிடிச்சி பார்த்துருப்பீங்க. இதுவரை கடல்ல மீன் பிடிச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. நான் இதுவரை கடல் எனக்கு நீச்சலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. கடலுள்ள போயிட்டு இருந்தாலும் நம்ம போயிட்டு கடலுள்ள போயிட்டு எப்படி மீன் பிடிக்கிறாங்க தான் பார்க்க போறோம். இன்னைக்கு போட்டில் போக போறோம். இந்த போட்டில் தான் போறோம் நம்ம இன்னைக்கு. இப்போ வந்து டிராக்டர் வந்துருச்சு. இந்த போட்டை இப்போ தள்ளி தண்ணியில விட்டுறோம். அதுக்கப்புறம் நம்ம இதில் ஏறி உட்காந்து போக வேண்டியதா. பயமா இருக்குது வேற, இருந்தாலும் என்ன பண்றது? அவங்க அவங்க சொல்றாங்க நான் பாத்துக்கிறோம் வாப்பா தம்பின்றாங்க ரெண்டு அண்ணன். அவங்க கூட தான் இன்னைக்கு நம்ம போறோம். இப்போ இப்போ வந்து போட்டுக்கு வண்டி வந்து தள்ளுறதுக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிடும். சரியான காத்து வீசுது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா சீக்கிரமா வந்திருக்கலாமே, இவ்வளோ லேட்டா வரீங்க, இதுக்கு மேல வந்தீங்கன்னா வந்து படகு வந்து பெரட்டி விட்டுருன்றாங்க அந்த மாதிரி அலையிலலாம். அதனால சொல்லிட்டு நம்ம பார்த்து தான் போகணும். இதுக்கும் இந்த போட்டில் தான் நம்ம போக போறோம். இங்க பாத்தீங்கன்னா அலை வேற பெரிய பெரிய அலை வருது. காத்து வேகமா வீசுறதுனால பெரட்டி விட்டுருன்னு வேற சொல்றாங்க. சீக்கிரமா வந்திருக்கலாம்னு கேக்குறாங்க. இருந்தாலும் நம்ம என்ன செய்ய போறோம்னா இப்படி இப்படி ரெண்டு சைடு இப்படி பிடிச்சிக்கிட்டு கீழே விழாத மாதிரி போக போறோம். அது மட்டும் இல்ல, ஒரு ரவுண்ட் ஒன்று எடுத்து வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு சேஃப்டிக்கு. பாருங்க, இதை வந்து போட்டு இதை போட்டுக்கிட்டா வந்து மிதக்கலாமா, அதனால இதை கொடுத்துருக்காங்க. இதை போட்டு தான் நம்ம இன்னைக்கு போக போறோம். நண்பர்களே, இப்போ வந்து நண்பர் நண்பர்களே இங்க பாருங்க, அங்க டிராக்டர் தள்ளிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து இறங்க போறோம் கடலுள்ள. இப்ப பாத்தீங்கன்னா வந்து எனக்கு சருன்னு தள்ளுறாங்க வேற, விறுவிறுக்குது இதுல போறதுக்கு. நண்பர்களே பயமா இருக்குது வேற, திக்கு திக்குன்னு அடிச்சுக்குது நெஞ்சு வேற. உள்ள இறங்க போறோம். மொதல் தடவை கடல்ல போயிட்டு கடல்ல குளிக்கவே எங்க வீட்டுல திட்டுவாங்க. நம்ம கடல்ல போய் மீன் பிடிக்க போறோம், இதுவே ஒரு மாதிரியா இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா இன்ஜினை ஸ்டார்ட் பண்றாங்க. இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. காதுல விழுந்து நண்பர்களே கடல்ல இறங்குறப்ப இறங்கியாச்சு. கீழே விழுந்தா தூக்கி விட வேணாம் நண்பர்களே. கேடு கேடு நண்பர்களே, தண்ணி இதுல வருது. வா நண்பர்களே, இப்ப நம்ம வந்து விலைய இறக்கிட்டு இருக்கோம். நண்பர்களே இப்ப பாத்தீங்கன்னா அண்ணன் இறக்கிட்டு இருக்காங்க விலை வலைய. இப்ப பாத்தீங்கன்னா வாய் குளறுது இந்த இடத்துல, அவ்வளவு அலை நனைஞ்சிட்டோம் பாருங்க.
வலை
ஏன்னா இந்த நம்ம வந்த நேரம் வந்து தப்பான நேரத்துக்கு வந்துட்டோம். அதனால இப்ப பாத்தீங்கன்னா அண்ணன் தான் விலைய இறக்குறாங்க. பாத்தீங்கன்னா அண்ணன் பேர் பாத்தீங்கன்னா அஜய், இன்னொரு அண்ணன் பேர் பாத்தீங்கன்னா விஜய். அதானே ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அங்க ஒருத்தங்க வேற போட்டு வேற ஓட்டிட்டு இருக்காங்க பாருங்க.
கடற்கரையில இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு மேல வந்திருக்கோம்.
அந்த கரை இங்க பாருங்க, அங்க தெரியுது பாருங்க அந்த கரை. அந்த கரையில இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம். இப்ப இதுக்கு மேல போக முடியல. ஏன்னு பாத்தீங்கன்னா காத்து ரொம்ப அதிகமா வீசுறதுனால போக முடியல.
ஆமா ஆமா.
அதனால சொல்லிட்டு நம்ம இங்க இங்கேயே நம்ம வந்து இப்ப வலையை இறக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அலை சின்ன சின்ன அலை வந்துட்டு தான் இருக்கு. அங்க இருக்கிற அளவுக்கு இல்லைனாலும் இங்கேயும் ஒரு அலை வருது. வேணா மேல மேல தூக்கி தூக்கி போடுது பாருங்க போட்டேன். ஏன்னா இந்த இடத்துல இப்போ அப்படியே வலை ஏற கேமராமேன் வந்து அவங்களோட பணியை செய்யாம கீழே படுத்துக்கிட்டு கிடக்குறாருப்பா.
பாத்தீங்கன்னா எங்க கடல்ல கப்பலில் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். கடலுக்கு வந்துட்டோம். கரையிலேருந்து ரொம்ப தூரம், ரொம்ப கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்துட்டோம்.
நண்பர்களே பாருங்க, இவன் எங்க அத்தை பையன், இவன் கூட தான் இன்னைக்கு நம்ம போட்டுக்கு வந்துருக்கிறோம்.
ஏன்னா அந்த வாட்ச் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கோங்க.
வாட்சி வாட்சி எடுத்து பாக்கல வச்சுக்கலாமா?
ஐயோ ஐயோ, இரு இருக்க தலா ஒரு நிமிஷம்.
பாருங்க, இப்ப நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன். அலை சத்தியம் எனக்கு பாருங்க எப்படி வீசுது. வாட்ச் எங்க இருக்கு? நான் இப்ப பாத்தீங்கன்னா நார்மலா எடுக்கிற மாதிரிலாம் எடுக்க முடியல. இந்த இடத்துல வந்து ஏதோ ஓரளவு தான் எடுக்க முடியுது. ஏன்னா அந்த அளவுக்கு அலை அப்படி இதாகுது. ஏந்திரிச்சு இது காட்டி இது காட்டி இப்படி காட்டி. நண்பர்களே செம்ம ஜாலியா இருக்குது. இருந்தாலும் பயமா இருக்குது, இருந்தாலும் ஜாலியாவும் இருக்குது.
இங்க வந்து அந்த வலை
ஆஹ் இங்க பிரிச்சு விடுறாங்க பாருங்க, கீழே அப்படியே போட்டுட்டே வராங்க. வண்டி வந்து மூவ் ஆயிட்டு தான் இருக்குது போட்டு. இதுல அப்படியே வந்து போட்டுட்டே வராங்க பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா வலையை இறக்கி விட்டுட்டு பாருங்க. அலைய பாருங்க, எம்ம பெரிய அலை வருதுன்னு. இங்க பாருங்க, அலை செமையா வீசுது வேற. பாத்தீங்கன்னா வந்து நம்ம சாயங்கால நேரத்துல வந்துட்டோம். காலையில வந்திருந்தா கரெக்டா இருக்கும். நம்ம லேட்டா வந்தனால தான் இந்த மாதிரி அலை வருது, காத்து அதிகமா அடிக்குது. வரப்ப இப்ப இந்த இடத்துல அலை அவ்வளவா இல்ல, இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியா இருக்குது. திரும்ப வர ஆரம்பிச்சிடும்.
பாருங்க,
கல்லு எதுக்கு நான் எடுக்கிறீங்க?
அலையானது பனி வரும்.
வலை கீழே போட்டுதா? நண்பர்களே பெரிய கல்லா ஒண்ணு எடுத்துருக்காங்க. அப்பதான் வலை வந்து கீழே வெயிட்டுக்கு போகுமாமா, இல்ல மேலேயே நின்னுடுன்றாங்க. அதனால நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் இப்போதைக்கு. அந்த இதெல்லாம் எப்படி செய்யறாங்க என்னன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, பாதி வலை தான் இறக்கிருக்காங்களா, முழு வலையும் இறக்கல. எதனால பாத்தீங்கன்னா காத்து ரொம்ப அதிகமா அடிக்கிறதுனால வந்து வலை அதுக்கு மேல இறக்க முடியல. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன மீன் மட்டும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மத்தி நிறைய வருமா. இதுக்கு ஆழமா போனா வேற மீன் வேற வேற மீன் கிடைக்குமாண்ணா? நம்ம பாத்தீங்கன்னா நம்ம கிட்டே தான் இருக்கிறோம், ரொம்ப தூரம்லாம் போல. ஏன்னா அலை அந்த அளவுக்கு அடிக்குது, காத்து அதிகமா இருக்கிறதுனால இங்கேயே நம்ம இதுன்னு இருக்கிறோம்.
இறக்கிட்டாங்க. ஒரு கல்லு மாதிரி ஒன்று இறக்க போறாங்க இப்போ. நடுக்கடல்ல அலை இருக்காதுங்க.
எப்பா பாருங்க போட்டு எப்படி தூக்குது பாருங்க.
ஆனா இப்படி பாத்தீங்க
அது மெதவன்ல தான் அப்படி இருக்கும்.
பாத்தீங்கன்னா பாதி வலை தான் இறக்கிருக்காங்க. காற்று அதிகமா இருக்கிறதுனால ஒரு பாதி வலை தான் இறக்கி இறக்கிட்டு இருக்காங்க.
மெதவன்ல அலை இருக்காது, ஆனா காத்தோட்டமா இருந்தா அலை இருக்கும்.
மீன் சும்மா சாதாரண டம்மி.
போட்டுக்கு எதுக்கு நிக்கிறோம் நம்ம இப்ப? அலை பார்த்தாலும் தெரியும், போட்டு மேலேயும் கீழே ஏறி இறங்குறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு லைட்டா தான் இருக்குது. அந்த ரொம்ப அதிகமாலாம் இல்லை. இந்த இடத்துக்கிட்ட வந்த உடனே
ஐயோ,
பாருங்க, நமக்கு பாத்தீங்கன்னா அஜய் அண்ணா ஒருத்தவங்க தான் இப்போ வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா போட்டு அவங்க அண்ணன் இவங்க ரெண்டு பேரும் பாத்து
இங்க பாருங்க, பாத்தீங்கன்னா ஒருத்தர் வலை
பாறை, ஓட்டாம்பாறை, அருள், நிறைய மீன் வ- வரும். அப்படியே கலப்பு மீன்.
இப்ப ஆனா பாதி வலை தான் இறக்கி இருக்குது.
அதாவது ஒரு கால் மணி நேரத்தில் பத்திடலாம் வலையை.
பாதி வேலை தான் இருக்கீங்க.
ஆ, பாதி வலை. ஏன்னா காற்று அதிகமாக அடிக்கிறதுனால இப்போ வலை அதிகமாக இறக்கி பற்ற முடியாது.
ஆமா, அது உண்மைதான். அது ஏன்னா ரொம்ப கஷ்டம் தான்.
அதனால் பாதி வலை மட்டும் இறக்கிருக்கோம். இதில் மீன் வராத வரும், வராத வராமல் இருக்கலாம்.
அது
வரும், வரலாம்.
மாட்டினா மாட்டும், மாட்டலினா மாட்டல, அவ்வளவுதான்.
ஆ.
உட்கார்ந்து இருக்கிறோம், செம்மையா இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல அந்த அளவுக்கு அலை அவ்வளவா இல்ல. இப்ப வந்து வலைய போட்டாச்சு, நம்ம வலைய போட்டாச்சு. இந்த இடத்துல மத்தி மாட்டும்னு சொல்லி இருக்கிறாங்க. மாட்டினா மாட்டும், மாட்டலினா மாட்டல, அவ்வளவுதான். அது இல்லாம இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இடம் தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கு. கட்டை இருக்குது, புடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டேன். அந்த கேமராமேன் வந்து ஏந்திரிக்கவே இல்லை, இப்பதான் ஏந்திரிக்கிறாங்க. நம்ம எல்லாம் இந்த இடத்துல ஆகா நீங்க போடுச்சேன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா செம்மையா இருக்குது. இந்த இடத்துல தண்ணியில பாத்தீங்கன்னா இன்னும் கலந்துருக்கிற மாதிரி.
நண்பர்களே, எனக்கு வங்கக்கடல்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து வங்கக்கடல் உப்பு தான் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். நீ பாத்தீங்கன்னா போட்டு உள்ளே இங்க போட்ல வந்து கடல் உள்ளே வந்தாச்சு வங்கக்கடலுக்கு.
ஆ okay okay okay
நண்பர்களே, இப்ப வந்து வலையை திரும்ப பத்துறாங்க. அதாவது கீழே போட்ட வலையை திரும்ப இழுக்கிறாங்க. இப்ப வந்து நண்பர்களே, இப்ப வந்து
ஓகே.
காலை உண்டு இது
திரும்ப பத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம வந்து நின்றுட்டு இருக்கிறேன். இது நிக்கிறதே ஒரு வாரம் இருக்கு. அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி நின்றுட்டு இருக்கிற ஆடுது. பாத்தீங்கன்னா திரும்ப வந்து இப்ப இது இழுக்கவே ரொம்ப லேட் ஆகுமா? உள்ள வலை போட்டா விடிஞ்சு போயிடும். ஏன்னா
அது கடல் கழுத்து ஏன்னா குத்துனா ரொம்ப
ஓ, கடல் கழுத்து வேற, இது வேறயா? இதுல இருக்கு நான்
அது வேற இது வேற. அது
கடலுக்கு
நண்பர்களே, கடல்ல உள்ள கெளுத்தி குத்துனா வந்து பயங்கரமா வலிக்கும். அதனால சொல்லிட்டு நம்ம ஓரமாவே வச்சிருவோம் அதை.
கடுக்கும்.
நண்பர்களே பாரு,
தண்ணி மூட்டை கூட ஊற்றி வச்சுங்க. இது பேரு
கார மீன், கார மீன். இந்த அந்த மீனும் உயிரோட இருக்குது. இது மீன் செத்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மீன் தான்
அதுதான் கஞ்சி டேஸ்டாக இருக்கும்.
நண்பர்களே. கவலை மீன் செத்துருச்சு. அதனால ரொம்ப கவலையா இருக்குது.
பார்க்கறதுக்கு ஆனால் மத்தி மாதிரி இருக்கணும்.
மத்தி மாரி இருக்கும் பாருங்க. இது பேரு அலலையாது. இது வந்து இது சொரின்றாங்க. இது வந்து கண்ணுல பட்டுச்சுன்னா பயங்கரமா எரியுமா, தாங்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குமா. அது கைட்டு விட்டீங்களாங்க? இப்ப பாருங்க,
இது வந்து பெருசாக கூட வரும். கன்னிக்குட்டி கன்னிக்குட்டி ரேஞ்சில் கூட வரும்.
எப்போ ஜெல்லி ஃபிஷ் இது மாரி தான் இருக்குதானா
இது வந்து சின்னதுதான், இதை விட பெருசெல்லாம் என்ன?
நண்பர்களே. இப்ப பாத்தீங்கன்னா இதுவே ஒரு சின்னதுதான், ஒரு மாடு சைஸுக்கே இருக்குமா.
ஓடிச்சு. பின் நம்பர் என்னடா?
அது
Zero four zero.
பார்க்கும் போதே எப்படி இருக்கு பாருங்க. போட்டு இந்த சைடு வந்துருச்சுங்க, வலை இப்படி போயிடுச்சு. மாட்டுதுல அது அங்கேயே தான் நிக்குமா, இங்க வராதா கரைக்கு?
ஹெல்த்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது. இப்போ வந்து இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, வலையை வச்சு மீன்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க.
அதாவது இது போகிற வழியில ஒரு ஒரு கிலோ இரநூறுவா, கிலோ
முன்னாடிலாம் நூறுரூவா
இல்ல நம்ம ஊர்ல அப்படியே சும்மா அந்த இதுல கூடையில வச்சுப்பாங்களே, அது ஒரு நாலஞ்சு இருக்குது.
இரநூறுவா.
இது பாத்தீங்கன்னா கிலோ இரநூறு ரூபாய் மத்தி இருக்கலே அதிக ரேட்டு தான். நாம மத்தி மட்டும் தான் பிடிப்பீங்களா? நீங்க வந்து வேற எதுவும் பிடிக்க மாட்டீங்களா?
உங்களோட
ஓட்டு சாக்கு மத்தி தானுங்க நண்பர்களே.
ஆ மத்தி தான்.
பாருங்க, மத்தி எக்கச்சக்கமா மாட்டிருக்கு. எல்லா மத்தியும் உயிரோடவே இருக்குது.
நவு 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 நவு.
பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து நிறைய மாட்டிருக்கோம். அந்த அப்புறம் அங்க பாருங்க, அதை எடுங்க, அந்த இடத்த எடுங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க நண்பர்களே, வலையில பாருங்க எவ்வளவு மத்தி இருக்கு பாருங்க. வருசலா எக்கச்சக்கமா இருக்குது மத்தி மீன். கடைசியில வலை முடிய போற நேரத்துல மத்தி மீன் கொச்ச கொச்சன்னு மாட்டுதுப்பா. எனக்கு
பார்த்தா சில
ஏய் வேற லெவல்ரா, வேற லெவல்ரா, வேற லெவல்.
பாருங்க எப்படி மத்தி வருசலா வருது பாருங்க. ஆனா அதை எப்படி எடுத்து இது போட்டா போட்டு இருக்கீங்களா?
ஆ பெரிய
பாருங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல.
உயிரோட இருக்குது பாருங்கம்மா, அதான் ஹைலைட்டே இல்ல.
சுட்டு காமி, சுட்டு காமி.
என்னங்க
மாஸ் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ, இது போதும் ப்ரோ.
ஆ ஆ சுபாஷ், இது
அது அந்த வீடியோல காட்டுங்க. பெருசா தான் இருக்கு மத்தி இதெல்லாம். நம்ம ஊர்ல சின்ன சின்ன பிடிப்பாங்களா?
மழைலாம் வந்தா இது பண்ணிடணும்.
எங்க வேணா தள்ள.
மழை வந்தா மாட்டுமா? மழை வந்தா மாட்டுமா?
ஏய் இளமா எனக்கு ஃபோன் அடிக்கிட்டாடா.
இல்லை, மழை வந்தால் கொஞ்சம் காற்று அதிகமாக வரும்ல.
இளமா வெயிட் பண்ண சொல்கிறாங்க.
அது ஒரு சில
என்னடா என்னடா சார்?
என்ன ஒரு பண்ணதான்
இந்த மீன் போதும், டிஸ் பண்ணு.
இந்த மீன் வந்துருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா மீனே வரலையே நம்ம வந்து கவலைப்பட்டு இருந்தோம்.
பே பே குடுக்க சொல்லிட்டு வா, குடுக்க சொல்லிட்டு வா.
இப்ப பாத்தீங்கன்னா மத்தி மீன் நிறைய மாட்டி இருக்கு. இதை பாருங்க மத்தி மீன் காட்டுங்க.
வா, எடுத்துட்டு எடுத்துட்டு
மத்தி மீன் அங்க பாருங்க, மத்தி மீன். இது பாத்தீங்கன்னா கிலோ இரநூறுபா அந்த மத்தி மீன்.
அதுல
நான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போனேன். எதுக்குமா
இல்ல இல்ல, மழை வேற போற மாட்டேன் போகுது.
பார்த்துட்டா?
அவனு போட்டு எடுத்துறான்.
ஏய், மேங்கா பத்தா, மேங்கா பத்தா.
ஏ அவன்
இது பனிஞ்சு வரலன்னு சொல்லுவாங்க.
முடிய போகுதானே வலை
நிறைய போறதுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இதுக்கப்புறம் கேமராமேன் எடுக்கவே மாட்டார் வீடியோ. ஏன்னா வந்து உண்மையிலே இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து வலை முடிய போகுது. வலை இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, முடிஞ்சிருச்சு. பத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அதிகம் வலை பத்தி முடிக்க போறாங்க. முடிஞ்சுதானா? இன்னும் கொஞ்சம் இருக்கு. சரி சரி இருக்கிறாங்க பாருங்க. வலை பத்தி அவ்வளவுதான், வலை முடிஞ்சிருச்சுங்க. புதுசா எடுத்தாச்சு வலைய. இப்போ நம்ம வந்து பத்தியாச்சு. திரும்ப இப்போ கடல் கரைக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். இப்போ பாத்தீங்கன்னா போட்டு வளையுது. இப்ப பாருங்க, அலை வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டே இருக்குது. காற்று அதிகமா இருக்கு. நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து எதுக்கு உட்காந்துருக்கோம், எதுக்கு உட்காந்துட்டு இப்ப எடுக்க போறோம். அலை எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க நீங்க. அலை வேற லெவல்ல இருக்குது. கடல்ல எல்லாம் போய் மீன் பிடிக்கிறதுங்கிறது அவ்வளவு ஈஸியா இல்ல, சும்மா கஷ்டம். பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, அலையா அலை அந்த அளவுக்கு அடிக்குது. வேற லெவல்ல.
ஏன்டா
ஏடு ஏடு
எடுக்க
நண்பர்களே, கரைக்கு வந்தாச்சு. வந்து கரைக்கு வந்தாச்சு. கடைசியில ஒரு அலை வந்தது பாருங்க. அதுல வந்து நம்ம கிராஸா வந்திருந்தோம்னா பெரட்டி விட்டுருவாமா. நல்ல வேளை அந்த அண்ணன் செம்மையா ஓட்டுனாங்க இன்னைக்கு. அது மட்டும் இல்ல, நமக்கு இன்னும் ரெண்டு அண்ணன் கூட வந்திருந்தாங்க. இதா இருக்காங்க பாருங்க. அந்த அண்ணன் வந்து நமக்கு வந்து பாதி வீடியோ அந்த அண்ணன் தான் எடுத்தாங்க, வலையெல்லாம் எடுத்தாங்க. ரொம்ப நண்பர்களே, ரெண்டு சைடும் வந்து போய் மாட்டி இப்ப இழுத்துட்டு போகுது பாருங்க. அந்த வண்டி கயிறுல கட்டி
நூறு நூறு சுப்பு நூறு நூறு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த போட்டை வந்து கரையில் ஏற்ற போகிறாங்க. ஏற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி க கொட்டி மாதிரி கயிறு
பாத்தீங்கன்னா போட்டை இழுத்துட்டு போகுது பாருங்க. டிராக்டர் என்ன வேகத்துக்கு போகுது பாருங்க போட்டு. அண்ணன் வீட்டுக்கு போறாங்களா, டைம் ஆயிடுச்சா, வேற வேலை இருக்குதா, அதனால சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டாச்சு. இன்னும்
ஃபைவ்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வலையிலேருந்து நம்ம வந்துட்டோம். வந்து
இப்போ வந்து போட்ல இருந்து மீன் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. வலையில இருந்து எடுத்து இந்த டப்பால போறாங்க. அந்த போட்டோட ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். ஆனா காட்டுங்க கொஞ்சம் லைட்டா அவங்க பாருங்க, அண்ணன் தான். இப்போ பாத்தீங்கன்னா அவங்க பையன் கூட தான் நம்ம போயிட்டு இப்போ வந்து மீன் பிடிச்சிட்டு வந்தோம். ரெண்டு பேரும் வந்தாங்க. இவங்க பேரு விஜய், இன்னொருத்தவங்க பேரு அஜய். அண்ணா உங்க மூஞ்ச காட்டுங்க லைட்டா. அப்புறம் எல்லாரும் காட்டணும்ல, கேட்பாங்களா அப்புறம் கமாண்ட்ல எல்லாம் பாருங்க. பாத்தீங்கன்னா அந்த போட்டை வந்து ஓட்டிட்டு வந்த கேப்டன் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த அண்ணன் தான். அவங்க தான் வந்து கரெக்டா அந்த ஓட்டிட்டு வந்தாங்க. வலையில மாட்டின
நான்
எடுவோம் எடுவோம். மத்தி மீனை பாருங்க, கொச்ச கொச்சன்னு மாட்டி இருக்குது.
எடுக்கிறாங்க. ஹெவி எக்ஸ்பீரியன்ஸ் போல. இவங்க தான் அந்த போட்டோட ஓனரு, இவங்க தான் கேப்டனு.
ஆஹா, கேப்டன் அங்க இருக்கிறாங்க.
கேப்டன் கேப்டனுங்க
நம்ம வந்து மீன் பிடிக்கலாம் ஈஸி தான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். போய் போய் கடலுள்ள போறதுக்கே அம்மா பயமா இருக்குது. இதுல வந்து அந்த ஆடும் போதே அதுல நின்றுகிட்டு இந்த வலையை எடுத்து வேகமா போட்டு போட்டு திரும்ப எடுக்கிறாங்க பாருங்க. உண்மையிலே சொல்றாங்க, கடல்ல போய் மீன் பிடிக்கணும்னா மிகப்பெரிய விஷயங்க. அதெல்லாம் நான் வந்து நான் ஈஸியாக நினைச்சிட்டு தான் இருந்தேன். நம்ம தோ இங்க கரையில போய் மீன் பிடிக்கிறது அந்த இதா இருக்கு, பயமா இருக்குது. இதுக்கும் பாத்தீங்கன்னா இன்னும் ஆழமா போவாங்க, ரொம்ப தூரம் போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. இப்போ பாத்தீங்கன்னா போட்டு வந்து இவ்வளவுதான் ஹைட் இருக்குது. ஆனா கடல்ல போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா போட்டுக்கு மேலேயே அவ்வளோ ஹைட்டுக்கு அலை அப்படியே வந்து மேலே வந்தது. அதுலேயும் போட்டு மேலே போயிட்டு கீழே தம்மு தம்முன்னு வந்துச்சு. அதை வந்து வீடியோல எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல நிற்க கூட முடியல, அவ்வளோ இதாக தண்ணி வேற வந்துட்டே இருந்து. நாங்கள் எடுக்கிறது மொபைலில் எடுக்கிறனால வந்து தண்ணி பட்டுச்சுன்னா வீணா போயிடும்னு சொல்லிட்டு நாங்கள் எடுக்கல. அதெல்லாம் இந்த வலை பார்த்தீங்கன்னா ஒரு தர மாரி மேலேயும் கீழேயும் வந்து இப்படி இருக்கும், நீ நீளமாக போயிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நீரோட்டத்தில் மீன் வந்து போகும்போது இந்த வலைக்குள்ள இருக்க வலையில இருக்கிற அந்த ஓட்ட வலையில பூ போக முடியாத மீன்லாம் மாட்டிக்கும். அதுதான் நம்ம இன்னைக்கு பிடிச்ச மீன்லாம் நிறைய மீன் இருக்குது. அதுதான் இன்னைக்கு வந்து இப்போ போட்டில் போயிட்டு கடலுள்ள போய் மீன் பிடிச்சோம். இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உதவி யார் போயிட்டு இப்போ கடலுள்ள போயிட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணுது, எல்லா இதுவும் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன், அப்புறம் மட்டும் இவங்களோட தம்பி ஒருத்தவங்க அஜய் இதோ இருக்கிறாங்க பாருங்க. அண்ணா கூச்சப்படாங்கண்ணா, பாருங்கண்ணா.
போதும் போதும். அங்கே
அது மட்டும் இல்லை, இந்த இந்த போட்டை கொடுத்து உதவி செஞ்ச ஓனர் இருக்கிறாங்க பாருங்க, போட் ஓனர், அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ணா தான் நிற்கிறாங்க பாருங்க. இதுவரை நீங்க பாத்துருக்க மாட்டீங்க எவ்வளவு பெரிய ஆமை ஓடு பாருங்க. நாங்களே என்னடா இதுன்னு பாக்குறது போது தான் ஆமை ஓடுன்னு தெரிஞ்சுது. இங்க பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க இந்த ஆமை. இது எப்போ நான் மாட்டின ஆமை? அது
இது மாட்டி ரெண்டு நாலஞ்சு வருஷம் இருக்கும்.
நாலஞ்சு வருஷம் இது இப்படியே விட்டுறலால அப்படியே கரை செத்துருச்சு. அது கரை ஒதுங்கி செத்துருச்சா?
கரை ஒதுங்கி செத்துரும்.
ஓ, கரை ஒதுங்கி செத்துரும். இது
கரையில் போய் நோண்டி பார்த்தா முட்டை இருக்கும். ஆமாம், முட்டை அது போட்டு வச்சுருக்கோம், அதை எடுக்க வரும்.
ஆ
ஆமாம், இப்போ இருக்குது, காலையில் தான் இருக்காது.
இப்போ இருக்குமா?
காலைல வருமாண்ணா? ஆமா, குஞ்சு முட்டை வருமா? ஆமா, குஞ்சு ஆ
அது ஒரு சீசனில் தான் வரும்.
இதே கயிறு கட்டி வச்சிருக்காங்க.
இழுத்துட்டு வந்து போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாரோ வெயிட்டா
ம், இழுத்துட்டு வந்து போட்டுருக்காங்க.
அப்பா அப்போ நான் அப்போ நாலு வருஷமாக அந்த கயிறும் ஆமாம் கிடந்துருக்கு.
இருக்கும். அப்ப இப்போ அதெல்லாம் மக்கிற வர அது போட்டிருப்பாங்க. அப்ப உள்ள உள்ளதெல்லாம் அப்படியே அழுவிதான் இருக்கும். உண்மையிலே பாருங்க, மத்தி இவ்வளோ காணும் மத்தி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்ச நேரம் தான் வலை போட்டிருந்தோம். ஏன்னா பாதி வலை தான் இறக்கி அது கொஞ்ச நேரத்துல நம்ம எடுத்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மத்தி மாட்டி இருக்கு. இந்த மத்தியை வச்சு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இவங்க இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அண்ணன் சொன்னாங்க, இங்கேயே வந்து சூப்பரான ஒரு டிஷ் சொன்னாங்க. பழைய சாப்பாட்டோட தொட்டுட்டு சாப்பிட்றது செம்மையாக இருக்குமாமா. அதுதான் நம்ம செய்ய போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்தி தீச்சை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது கார தீச்சை தாங்க செய்வாங்க.
கார தீச்சை தான் செய்வாங்க. அதனால நம்ம வந்து இன்னைக்கு மத்தி நிறைய இருக்கனால மத்தி தீச்சை இன்னைக்கு செய்ய போறோம் நம்ம. நண்பர்களே பாத்தீங்கன்னா இந்த வீடுலாம் பாத்தீங்கன்னா சுனாமியில அடிச்சு கைவிடப்பட்ட வீடு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாம போனது. இல்ல பாத்தீங்கன்னா இந்த அண்ணனோட வீடே பாத்தீங்கன்னா இங்க ஒரு பின்னாடி ஒரு வீடு இருக்குதாமா. இந்த அண்ணனோட சுனாமிக்கு முன்னாடி இந்த அண்ணனோட வீடு பாத்தீங்கன்னா இங்கதான் இருந்திருக்கு. இதை பாருங்க, இந்த இடத்துல ஒரே ஒரு செவுரு மட்டும் இருக்கு பாருங்க. இந்த இடத்துல தான் இந்த இந்த வீடு வீடா இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா வீடு வந்து சுனாமியில அடிச்சு ஒரே ஒரு செவுரு மட்டும் இருக்குது. இந்த சுனாமி வரும்போது இந்த அண்ணன் சுனாமி வருதுன்னு சொன்னோன்னே எல்லாரும் இந்த சைடுல தான் ஓடினாங்களாமா. ஓடி எங்கண்ணா போனீங்க கடைசியில?
அப்படியே மேற்கு பக்கம் அங்கேயே திருக்கடையூர் இருக்கும் போயிட்டோம்.
திருக்கடையூர் கோயிலுக்கு போயிட்டீங்க.
ஆ ஆமாம்.
நண்பர்களே பாத்தீங்கன்னா திருக்கடையூர் கோயிலுக்கு போயிட்டாங்களா. இங்க இருந்து அப்படியே சும்மா ஓடியே திருக்கடையூர் கோயிலுக்கு போயிட்டீங்க எல்லாம்.
ம் ஆமாம். ஆ
இப்போ உங்களுக்கு எவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க அது மாதிரி சுனாமி வருதுன்னு?
இல்லை, சுனாமி இருக்கும்போது எல்லாம் இங்கே தான் இருந்தோம்.
சுனாமி.
எல்லாரும் இங்க
அந்த செவுல பேத்துட்டுல அந்த
ஏன்னா அப்புறம் ஆயிரத்தி எட்டுனாக்க அப்புறம் ஆமா, எப்படி யாரா அஞ்சுன்னு கேட்க மாட்டாங்க.
கண்டுபிடிச்சிட்டேன்.
சுப்பு இருக்குங்க.
என்ன இது, என்ன இருக்கு?
நண்பர்களே மத்தி தீச்சை செய்யறதுக்கு நம்ம வந்து மத்தி மீனை பிடிச்சிட்டு வந்தோம். நம்ம வந்து சுத்தம் பண்ணி அலசி நம்ம வச்சிருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து இதுல என்னென்ன மசாலா சேர்க்க போறோம் நம்ம பார்த்தோம். முதல்ல பாத்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மசாலா என்னன்னு பாத்தீங்கன்னா கரம் மசாலா, காரத்தூள், மஞ்சத்தூள், அது மட்டும் பாத்தீங்கன்னா பூண்டு இஞ்சி நசுக்கி வச்சிருக்கிறோம். இவ்வளவுதான் நம்ம வந்து மசாலா எடுத்து வச்சிருக்கோம். இந்த மசாலா போட்டு செஞ்சாதான் வந்து தீச்சதுன்னு சொல்லுவாங்க போல இருக்கு. அது செம்ம டேஸ்டா இருக்குமா. அதான் நண்பர்களே இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். இப்ப கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் போட்டுக்கலாம்.
தக்காளி
உப்பு உப்பு போடு. வந்து வெங்காயத்தை நம்ம வந்து பொன்னிறம் வர வர நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம்.
சொல்லுங்க ராஜேஷ்.
இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா வெங்காயம் வத
நம்ம வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிறதுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா கூழ் மாரி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அடுத்து நம்ம வந்து நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். நம்ம வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நசுக்கி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டை தான் நம்ம அடுத்து சேர்க்க போறோம். இந்த இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கின உடனே தான் அந்த வாசனையே வருது. அந்த இந்த மத்தி தீச்சதுக்கு அந்த வாசனையே அதுல அருமையா வருது. அதனாலதான் நம்ம முதல்ல இஞ்சி பூண்டை சேர்த்து வதக்குறோம். நல்லா மசாலா எடுத்து வச்சிருக்கோம், அதான் சேர்க்க போறோம். இப்போ பாத்தீங்கன்னா மஞ்சத்தூள், காரத்தூள், கரம் மசாலா இது மூணுத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இல்ல நம்ம சேர்த்த மசாலா வந்து பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம அலசி ஆஞ்சி வச்சிருக்க மத்தி மீனை சேர்த்துக்கலாம். இப்ப
இந்த ஒவ்வொரு மீனாக எடுத்து காட்டான் அப்படியே அழகா.
நண்பர்களே நம்ம போயிட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷா உயிரோட புடிச்சிட்டு வந்து அப்படியே உயிரோட நம்ம ஆஞ்சி வச்சிருக்கோம். அந்த மீன்லாம் பாத்தீங்கன்னா நம்ம போயிட்டு நம்மளே வலைய போட்டு நம்மளே புடிச்சிட்டு வந்தோம். நம்மளா நான் இல்ல, எங்க கூட ரெண்டு மூணு நாள் தான் வந்தாங்க, அவங்க கூட தான் போயிட்டு வந்தோம்.
தீச்சது பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம நார்மலா சிக்கன் கிரேவி எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் செய்யறோம். ஆனா இதுல வந்து வித்தியாசமா கொஞ்சம் அவங்க சொன்ன மாதிரி நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம வந்து வீட்டுல சாதாரண குழம்புக்கு போடுற மிளகாத்தூள் சேர்க்கல, நம்ம வந்து காரத்தூள் தான் இதுல சேர்த்துருக்கிறோம். அப்ப நம்ம வந்து நல்லா வதக்கியாச்சு. நம்ம வந்து நல்ல மீன் நல்லா வேகிறதுக்கு முதல்ல நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. நண்பர்களே இப்ப கொஞ்ச நேரம் நம்ம வந்து கொதிக்க விட்டுறணும். மீன் அப்பதான் நல்லா வேகும். வெந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தண்ணி வந்து தண்ணி கொஞ்சமா ஆகும் பாருங்க. அந்த மாதிரி நான் இருக்கும்போது நம்ம வந்து இறக்கிடலாம். அப்புறம் தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன், வங்கக்கடல் உப்பை. மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சா மீன் செம்மையா ரெடி ஆயிடும். மத்தி தீச்சது வேற லெவல்ல வந்துரும்.
நிறைய ஆயிடுச்சோ?
மீன் நம்ம வந்து கம்மியா தான் பிடிச்சோம். இருந்தாலும் நம்ம வந்து உயிரை பணைய வச்சு அவ்வளவு தூரம் போயிருக்கோம். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா அந்த மீன் எப்படி பிடிப்பாங்க, என்ன எப்படி வலைய போடுவாங்க, எப்படி கஷ்டப்பட்டு போறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து போயிட்டு நம்ம இப்ப போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். பாத்தீங்கன்னா மீன் நம்ம வந்து கம்மியா தான் பிடிச்சோம். ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து சாயங்கால நேரத்துல போனதுனால வந்து போட்டு அதுக்கு மேல காத்துல போக முடியல. அதோட பக்கத்திலே பாதி வலையை இறக்கி அப்புறம் மட்டும் அதை மட்டும் பிடிச்சி எடுத்தோம்னா பகல்ல நம்ம போயிருந்தோம், அதாவது காலையிலே போயிருந்தோம்னா நம்ம வந்து நிறைய மீன் பிடிச்சிக்கலாம். ரொம்ப தூரம் ஆழத்துக்கும் போயிருக்கலாம் நம்ம. நண்பர்களே என்னதான் மீன் வந்து கடலுக்கு வந்து கிங்கா இருந்தாலும் அங்க துள்ள முடியும். ஆனா இங்க இங்க வந்து சட்டியில வந்து துள்ள முடியாது. ஏன்னா இங்க நாங்க தான் கிங்கு. போதுமா? இப்ப வந்து நம்ம திறந்தாச்சு. பாத்தீங்கன்னா மத்தி தீச்சது வேற லெவல்ல இருக்கு. வாசனை அருமையா இருக்குது. பார்க்கும்போதே எப்படி இருக்கு பாருங்க, நாக்குல எச்சி ஊறுது, அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்குது. நண்பர்களே மத்தி தீச்சது வேற லெவல்ல இருக்கு பாருங்க. இன்னும் நம்ம வந்து முக்காவாசி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா வந்துருச்சு. அந்த லைட்டா சைட்ல இருக்க தண்ணி மட்டும் நல்லா வத்திருச்சுன்னா இந்த மசாலாலாம் அந்த மீன்லயே சுத்தமா இறங்கிடும். அதனாலதான் நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நேரம் லைட்டா இதாகட்டும். வந்து எடுத்து இப்ப ருசிக்க போறப்ப மத்தி தீச்சது நானும் முதல் தடவை இப்பதான் சாப்பிட போறேன். அதை
ஐயா சாப்பிடுங்க.
நம்ம வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண அண்ணாலாம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு பசங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு இப்போ கொடுத்துடலாம் நம்ம. நோ நண்பர்களே, இந்த அண்ணன் தான் நமக்கு வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வந்து உதவி செஞ்சாங்க. பாத்தீங்கன்னா போட் எடுத்துட்டு வந்தாங்க.
எப்படா
பவனி போட்டுருவான். வேற எதுனா சொல்லு.
பாத்தீங்கன்னா அந்த அண்ணனோட அண்ணன் ஒருத்தவங்க இருக்காங்க, இவங்களும் நம்ம கூட வந்திருந்தாங்க.
உண்மையே நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஒரு மீன் போதும். சாப்பிடு.
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
வந்து நம்ம கூட வந்த எல்லாருக்கும் நம்ம மீன் கொடுத்தாச்சு. அதே மாதிரி நம்ம வந்து இந்த மத்தி தீச்சது எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்தது கிடையாது. இப்பதான் முதல் முதல்ல சாப்பிட்டு பார்க்க போறோம் நானும் எங்க மாமாவும். சாப்பிடலாமாமா?
ஆ கண்டிப்பா
நண்பர்களே பாருங்க, மத்தி தீச்சது வேற லெவல்ல வாசனையில இருக்கு. இப்ப சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம் நம்ம.
ஒரு புடி பிடிக்க போறோம்.
இல்ல புறா.
வா நண்பர்களே, மத்தி தீச்சது வேற லெவல் டேஸ்ட் தான் உண்மையிலே சொல்லணும். இந்த சிக்கன் கிரேவி செய்யற மாதிரியே இருக்கு. ஆனா என்ன இதுல வந்து மீன் போட்டிருக்கோம், மீனோட லைட்டா அந்த ஃபிளேவர் வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மீன் டேஸ்ட் நல்லா இருக்கு. நம்ம சேர்த்த மசாலாலாம் செம்மையா இறங்கிருக்கு. அந்த முக்கியம் பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டை நம்ம வந்து இடிச்சு போட்ட பாருங்க, அதோட ஃபிளேவர் வந்து வேற லெவல் இருக்கு.
அது மட்டும் இல்ல, நம்ம இந்த மீனை பாத்தீங்கன்னா இயற்கையா போயிட்டு நம்ம வீட்டு நம்மளே போட்டு எடுத்துட்டு போயிட்டு அந்த ரெண்டு அண்ணன் கூட போயிட்டு நம்மளே வலையை போட்டு பிடிச்சி அப்படியே உயிரோட எடுத்துட்டு வந்த மீன். சில பேர் பாத்தீங்கன்னா மீனை பிடிச்சி ஐஸ் கட்டில போட்டு எடுத்துட்டு வந்து அதுவே ஒரு நாலஞ்சு நாளாகி கழிச்சு அப்புறம் மட்டும் எடுத்து வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இல்லாம நம்மளே போயிட்டு உயிரோட பிடிச்சி எடுத்துட்டு வந்து சமைச்சது வேற லெவல் டேஸ்டா இருக்கு உண்மையிலேயே. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா நீங்க வந்து டிஸ்லைக் பண்ணுங்க. நாங்க மட்டும் இப்ப வந்து மீன் பிடிக்க போகும்போது எங்க மாமா வந்தாங்க. இவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா சுபா குக்கரின்னு ஒரு யூடியூப் சேனல், போய் பாருங்க, நல்லா இருக்கும் வீடியோ. அதிலே மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு உயிரை பணைய வச்சு போயிட்டு மீன்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கோம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.